வீரமலை காட்டிலையே இளையாடே அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி அந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. இப்படி செம்பழங்க பண்டாரம் பூக்கூடை எடுத்துக்கிட்டு பூவெடுக்க வாரார்.
அடடே சரி.
வருகிறார். ஒரு காட்டுக்கு அப்பால வருகின்ற பொழுதே வாசமா பரிமளங்கள்லாம் வணக்கு.
வணக்கம் அல்லவா?
இன்னைக்கு ஒன்னையும் காணமே, ஒரு சமயம் தடஞ்சது மாறி போச்சா?
ஆமா, இன்னைக்கு வர்றதானம் தானே.
கொஞ்ச நேரம் நடந்தார்.
ஆமா, வெடிஞ்சிருச்சு.
பச்சு பச்சுன்னு வெடிஞ்சது, கிழக்க வெளுத்தது, நடக்கிற அப்படியே இருக்குது.
ஆமா, இருக்குது.
உள்ள போய் பார்க்க அத்தனையும் வழிமாட்டமாக இருக்குது.
அடடே, அலிமாட்டமா இருக்குது.
இது கண்ட பண்டாரோ, ஐயோ நேற்றைய தினமானது அழிமாட்டமாக இருந்தது வயக்காடு.
அடடே, ஆமா, வயக்காடு.
இன்னைக்கு பார்த்தா இப்படி பூங்காவனம் அழிமாட்டமா இருக்குது.
ஐயோ மாயவா.
ஐயோ மாயவா, எனக்கு இந்த முந்தோட்டத்துல தானே.
ஆமா ஆமா,
ஐயோ மாமானக்கு மாமானக்கு எந்தோட்டம் எல்லாம் எந்தோட்டம் இல்லை.
சுவாமியா தோட்டம் எல்லாம் தோட்டம் எல்லாம்.
சாமி இங்கே மலர்வாரே
ஆமா,
மலர்வாரையா வீசுங்கோ வீசுங்கோ
எங்க மாமானக்கே மாமானக்கே தோட்டம் எல்லாம் தோட்டம் எல்லாம்.
தோட்டம் எல்லாம் எந்தோட்டம் இல்லையா.
எங்க மலர்வாடே மலர்வாடே வேதூரம்மா வேதூரம்மா.
பூமனக்கு
ஆமா,
பூமனக்கு எந்தோட்டம் எல்லாம் எந்தோட்டம் எல்லாம்
தோட்டம் எல்லாம் தோட்டம் எல்லாம்.
பாட்டையாத முழுதி வாரே
ஆமா,
புழுதி வாடையா வீசுதுங்கோ வீசுதுங்கோ
அம்மா பூமானக்கே பூமானக்கே தோட்டம் எல்லாம் தோட்டம் எல்லாம்.
தோட்டம் எல்லாம் எந்தோட்டம் எல்லாம்.
எங்க புடலை வாடையா புடலை வாடையா வீசுதங்கே வீசுதங்கே.
ஐயோ மாயவா, நம்மளுக்கும் மாமானுக்கும் தோட்டம் எல்லாம் மணல் வாட வீசி இருப்போம்.
சரி.
பூமானுக்கும் தோட்டம் எல்லாம் புழுதி வாரே. ஐயோ உனக்கூட மண்டகம் பூஜை இல்லாம இருக்குதே, புஷ்பங்களானது வரைக்கிறதுக்கு என்ன வழி?
ஆஹா, ஆமா,
எசவாங்களுக்கு இப்படி எல்லாம் ஆபத்து வருது நேருது.
நேருது.
ஆனா பொங்க வைக்கிற பொங்கலானது கொதிச்சு விழுந்தது.
ஆமா, விழுந்தது
பரவ பொங்கல் கண்ணீர் ஆட்ட பக்கமும் கண்ணீர் விட்டு விழுந்தது.
விழுந்தது.
அதுதான் போச்சாதுன்னு பார்த்தா 60 வல்லம் காணி 70 வல்லம் பொஞ்சமையான அழிமாட்டமாக இருந்தது.
பார்த்தா ஆமா
இன்னைக்கு பூங்காவனம் இப்படி அழிமாட்டமா இருக்குது.
ஆமா
ஆமா, அடே
ஐயோ மாயவா, எசவாங்களுக்கு நேரத்துல தானே ஐயோ அன்னைக்கு ஐயட்டீரே
ஆமா
எட்டியில் ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
சாமி இங்கே ஐயரே வந்து எதிரே வந்து அன்னைக்கிறியோ அன்னைக்கிறியோ
ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
கெட்டா வந்து நிக்கிறியே சாமி நிக்கிறியே.
மத்தியிலே மாயவா மத்தியில் ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
ஒரு தெய்வம் சாமி ஒரு தெய்வம்.
சுவாமி பக்கம் வந்து பக்கம் வந்து அன்னைக்கிறியோ அன்னைக்கிறியோ
இந்த பத்தியிலே மத்தியில ஒரு தெய்வம் எந்த ஒரு தெய்வம்
ஒரு தெய்வம் ஒரு தெய்வம்
சாமி எந்த பக்கம் வந்து பக்கம் வந்து நிக்கிறியே சுவாமி நிக்கிறியே.
சாமி எட்டில் ஒரு தெய்வம் நம்மளுக்கு எதிரே வந்து இருக்கிறியோ
ஆ
சரி
சரி.
மத்தியில் ஒரு தெய்வம் பக்கம் வந்து
நிக்கிறியே.
என்று சொல்லி
ஆம்
ஆமா
செம்பலிங்க பண்டாரம் அழுது புலம்புனார்.
சரி.
ஆமா
அப்படி அழுது புலம்புகின்ற பொழுது
சரி.
அடட.
ஆண்டாண்டு அழுதா கூட
ஆஹா
ஆம்.
நம்மள இங்க யாராலும் கேட்பாங்களா, ஏன் அழுகிறேன்னு சொல்லி
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
யாருன்னு கேட்க மாட்டாங்க.
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம்.
அதனால நாம அழுகாம இருக்கணும்னா அரண்மனைக்கு போகணும்.
ஆஹா ஆ ஓஹோ
ஆமாம்.
ஐயோ, பூங்காவனத்துல பூ இல்லை, குளக்கோட மண்டக பூஜை இல்லாம இருக்குது.
ம் ஆமா
இல்லாம இருக்குது.
இருக்குது.
அதனால நாம என்னமா பண்றது
ஆஹா பண்ண முடியும்.
என்ன பண்றது?
என்று சொல்லி சுத்தியும் புத்தியும் பார்த்தார்.
ம் பார்த்தார்கள்.
ஆ
பார்க்கையிலே பல மூளையா வில்ல மரம் இருக்குது.
ஆஹா ஆமா
இருக்குது.
இது கண்ட பண்டாரம் சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை,
ஆ
ஆமா
இன்னைக்கு போய் வில்லத்தலை உடைச்சு பூசை முறிக்கலாம்
முடிக்கலாம்.
ஆஹா
அப்படின்னு சொல்லி எங்க ஜம்மலிங்க பண்டாரம் தானே
சரி. ஆமா.
ஆமா.
வரும் வில்லம் மரம் அவங்க தேடி எல்லாம் வேகமாக வராரே.
தேடி எல்லாம் வேகமாக
நாளை அது பார்த்தாரே வராரே. ஓடி வராரே.
ஓடோடி
இப்படி ஒழியாத பண்டாரம்.
ஆமா
ஐயோ தங்காயுடைய கிருவையே கிருவையே.
அடடா.
இருபதா ஆஹா
ஆனா மரத்து மேல ஏறக்கு ஏணி வேணும் இருந்தோம்,
வேணும்னு இருந்தவன்
ஆமா, இல்லைனா வேணும் இருந்தோம்.
தலையை ஒழிக்கிறதுக்கு சல்லக்கத்து வேணும் இருந்தோம்.
அப்படிங்கோட கொண்டு சொல்லலையே.
ஆமா, இப்படி பார் பாறை வளர்ந்து கிடக்குது பார் என்று சொல்லி அப்ப செம்பளைங்க பண்டாரம் தானே சாமி வன்றி என்று அறியாமே
நடக்குது பாரு. ஆஹா
சரி,
பாறை என்று தானே நினைச்சு கொம்ப நன்னு அறியாம குண்டுக்கல்லே.
நானே ராஜா
அப்ப பண்ணி மேல மேல ஏறி பண்டாரம்
நின்னு
ஆஹா ஆஹா
பூக்கூடையிலே தலையுறி போட்டுக்கிட்டு இருக்கிறார்.
அடடா உள்ள போட்டுட்டு இருக்கிறா.
போட்டார்கள்.
அப்படி போடையிலே ஆனா அப்படியே தலைக்கு தவறி கீழே விழுகிறது.
ஆ
கீழே விழுகுது.
விழுகையில பன்றிக்கு அப்படியே ஒரு படம் உரிசம சாப்பிட்டு இருக்குது.
ஆ ஆமா
ஆமாம்.
பண்ணி பொடுக்கிற முடிச்சு பார்த்தது.
ஆஹா ம்
பண்டார் மேல நிக்கிறார். பண்ணி மூச்சு விட்டா பண்டார கீழே வராரு, இழுத்தா மேல போறார்.
ஆஹா ஆமா ஆமா
இப்படி கீழே மேலே
ஆ
நடக்க நடக்க.
செருக்கடிக்குது பன்றியுடைய வயிறு.
ஆமா ஆமா ஆ
ஆமா.
பண்டார் இப்படி ஆறையில பார்த்தார். பண்டார் பண்டவர் ராஸ்கோல்
ஆஹா
இரு ராஸ்கோல்.
எவ்வளவு காணும் இப்படி வந்து பாறைக்கடிய படத்துக்கிட்டு பாறையை போட்டு ஆட்டுறான் பாரு.
யாரா அவன்? ஆமா ஆமா.
ஆஹா
டேய் வளை. ஆம்.
ஏண்டா எங்க சவாங்க ஆதிக்கம் என்ன,
டேய்.
ஆஹா
அவை ஆட்சி பரிவாரம் என்ன,
ஆமா பாத்துக்கோ.
என்ன ஆ ஆஹா
அப்படி இருக்கையிலே எங்க ஊர்ல வந்து நான் அவைக்கு கொண்டாரம்
ஆமா.
ஆஹா ஆமா ஆமா
இல்லையா? இங்க வந்து நான் வில்லத்தலை உடிச்சுக்கிட்டு கீழே
பூச செய்யறவன். ஆமா.
இருக்கும்.
இந்த பாறை எவனா ஆட்டுறவன்?
யாரா இருந்தாலும் சரிடா.
டேய், எவனா இருந்தாலும் வேற உன்னால பார்க்கலாம்
ஓ
முன்னாடி வாடா.
முன்னாடி.
என்ன சொல்லு.
ஆமா
பண்டாரம் அப்படியா அதட்டுறார்.
ஆமா
இந்த பண்ணி பார்த்தது ஒரு சம்பிரதாயம்.
பார்த்தது. ஆஹா
இவனுக்கு பாரு இவனை ஒரு ஏத்தம்,
ஏத்தம்.
ஏத்தம் மேல
அதனால
ஆ
நின்னுகிட்டு.
இவனுக்கு பாடத்தை கப்பிக்கிறேன்.
ஆமா
ஆமாம் பாலகிரு.
அப்படியே படுத்து ஒட்டம் போற குழு குழுக்குச்சு.
குலுக்குச்சு.
குழுக்கியிலே பண்டாரம் வந்து பொத்துன்னு கீழே விழுந்தார்.
ஆ பொத்துனு கீழே விழுந்த.
கீழே குப்பர் விழுகிறேன்.
விழுந்தோடனே இந்த பண்ணி குத்த வச்சுக்க அந்த குருமொழி முழுசு
ஆமா ஆஹா
ஆமா.
தண்டவாள முறுக்கு தலையில பத்து நடிச்சு
அடி
ஏய்.
அப்ப கேக்குது,
அடிச்சு. ஆ ஓ
எந்த குரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்தேன்?
எந்த எந்த எங்க இங்க வந்தாய்?
ஊரும் என்ன வெறும் என்ன உள்ளாதே சொல்லுவாரே.
எந்த பெரும் அண்ணா உள்ளவாடி என்ற சொல்லும் அப்பா.
நாட்டி வாழக்கங்காலே தலைமுறையே சொல்லுவாரே.
தங்காலை நலமுறான என்ற சொல்லும் அப்பா.
யாரோ நீ?
நான் செம்பளிக்க பண்டாரம், செம்பளிக்க பண்டாரம்.
எந்த ஊர்ரா?
ஆமா பாத்துக்கோ.
நான் தானே இதே பொன்னி வளநாடு, வளநாடு வளநாடு.
பொன்னிவள நாடு எங்களுது.
ஏய் வடவ ராஸ்கோல், உங்க ஊரு பொன்னி வளநாடு,
ஏய். ஆமா.
ஆமா ஆமா ஆமா
உங்க ஊரு வளநாடு, நீ செம்பளைங்க பண்டாரம்.
ஆமா பாத்துக்கோ.
ஆமா ஆமா.
ஏய்
ஓ
ஏய்.
இங்க என்ன பண்ற?
இங்க வந்து பூங்காவனத்தை எல்லாம் பார்த்தேன். எஸ்ராங்களோட ஆமா அரண்மனையில தினம் தினம் பூஜை செய்வேன்.
பூச வாசம் செய்யறதுக்கு பூ பொறிக்கலான்னு
ஓஹோ.
அதனால பூ பொருட்களால் வந்தானா பூவையும் காணும் ஒன்னையும் காணும்.
வந்தேன். ஆமா.
அதனால ஒரு வில்லத்தலையாவது ஒடிச்சு கொண்டு போய் இந்த பூ செய்யலாம்னு வந்தேன்.
ஆமா.
ஏப்பா அதெல்லாம் போகட்டு, நீ யாரு?
டேய், என்னை யாருன்னு கேட்கிறியா?
ஓ,
ஆமா.
ஒப்பாரி கொட்டி ஒரு கணத்தில் உண்டாலும் தப்பாமல் தலைகிறக்கும் தலைவர் ஒரு சீரை ஆளக்கூடிய எங்க 1000 பேர் ராஜாக்கள் உடன் பிறந்த வீரன்.
சரி.
பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனாரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.